ஒரு வருஷம் 10 வருஷம் கரெக்டா அரங்கணும்.
போட்டியெல்லாம் தூங்கிட்டு இருந்தேன். தூங்கும் போது எனக்கு எப்போதும் நான் மாத்திரை போடுவேன். எனக்கு இதே எனக்கு பால்டு மாத்திரை போட்டோன்னு எனக்கு போதை என்னோட இது என்னால் தெரியாது. ஆனால் நான் தூங்கிட்டு இருக்கும்போது என் விட்டு நாய் குலைச்சி குலைச்ச உடனே என்ன பண்ணேன், எழுந்தி இப்போ தம் கட்டி நான் எழுந்தினேன். எழுந்தோடனே ஒரு கல் வந்து விழுந்தது. கல் வந்து வந்தோடனே என்ன பண்ண, வீட்டு சாவி வீடு பூட்டி இருந்துச்சு. வீட்டை வந்து திறந்துட்டு உள்ளார போயிட்டான். உள்ளார போயிட்டு எங்கடா கஞ்சா விற்கிதுங்க, எங்கே கஞ்சா விற்கிது என்கிட்ட சொல்லுடா அப்படின்னு சொன்னாப்புல. ஏன் நான் இப்போ தான் 4 நாளாக 20 நாள் தான் குடி வந்து இங்கே இந்த வீட்டுக்கு நான் சொல்லி முடிச்சேன்னா அதுக்குள்ளே கல் எடுத்து எல்லா கண்ணாடியும் உடச்சிட்டு சைட்டாக அப்படி போயிட்டாப்புல. மூணாவது நாலாவது வீட்டில் போகிறான், அந்த போட்டி எல்லாம் உட்காந்துருக்காரு. உட்காந்துட்டு அங்கே அதுக்குள்ளே போலீஸ் வந்துடுச்சு. போலீஸ் வந்தோடனே போலீஸை பிடிச்சி அடித்து மூஞ்சி மரம்லாம் உடச்சிட்டாப்புல. உடச்சி அவங்க ரத்தம் வந்தால் அவங்க தான் வந்து கட்டி போட்டாப்புல. கட்டி போட்டு அவங்க வந்து ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போனாங்க. ஸ்டேஷனுக்கு அழைச்சிட்டு போய் வச்சுருக்காங்க. அவங்க வந்து எந்த ஸ்டெப்பும் எடுக்கிற மாதிரி எனக்கு ஒரு கணிப்பு தெரியல.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை QR code மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.